தமிழகத்தில் மிகவும் பின்தங்கியுள்ள 20 மாவட்டங்களுக்கு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி முன்னேற்ற வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டையில் தனியார் திருமண மண்டப திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாமல்லபுரத்தில் 11 மே அன்று நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுத்தார். தமிழகத்தில் அனைத்து சமுதாய மக்களும் பயன்பெறும் வகையில் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப அந்தந்த சமுதாயங்களுக்கு இடஒதுக்கீட்டை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால்தான் 69% இடஒதுக்கீட்டை பாதுகாக்க முடியும் என்றும் அவர் கூறினார்.
ஐயாவுடைய 45 ஆண்டு கால கோரிக்கை, தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பின்தங்கிய சமுதாயங்கள் அவரவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப, அவரவர் சமூக பின்தங்கிய நிலையில் ஏற்ப அத்தனை பேருக்கும் இடஒதுக்கீடை வழங்க வேண்டும், கல்வியை வழங்க வேண்டும், வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும், சமூக நலத்திட்டங்களை வழங்கி அனைத்து சமுதாயங்களை முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டினுடைய கோரிக்கை, தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும், அனைத்து பின்தங்கிய சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும், போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும்.
தமிழகத்தில் 20 மாவட்டங்கள் பின்தங்கிய மாவட்டங்களாக உள்ளன என்று கூறிய அவர், அந்தந்த மாவட்டங்களுக்கு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த கோரிக்கைகளுக்காகத்தான் சித்திரை முழுநிலவு மாநாட்டை நடத்துகிறோம் என்றும், எனவே அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இவ்விழாவில் முன்னாள் அமைச்சர் அரங்கவேலு, என்.டி. சண்முகம், மாநில துணைத் தலைவர் இளவழகன், நிர்வாகிகள் சரவணன், நல்லூர் சண்முகம், வெங்கடேசன், ஆமா கிருஷ்ணன், MK Murali உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.